இன்னைக்கு நாம பார்க்க போற குறிப்பு வந்து ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கேள்வியோட தொடங்குது.
ம்.
நாம சாப்பிட உணவுல கலப்படம் பண்றத பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆனா நம்ம அறிவிலே, நம்ம சிந்தனையிலேயே கலப்படம் செய்ய முடியுமா?
ஓ, இது ஒரு வித்தியாசமான கோணம்.
ஆமா. இன்னைக்கு உங்களுக்காக நம்ம எடுத்திருக்கிற இந்த குறிப்பு ஊடகங்களோட நம்பகத்தன்மை பத்தியும் அப்புறம் இந்த ஒருதலைபட்சமான செய்திகள் பத்தியும் ஒரு குறிப்பிட்ட பார்வையை முன்வைக்குது.
சரி.
இதுல ஒரு படி மேல போய் சாப்பாட்டுல கலப்படத்தை கண்டுபிடிக்க உணவு பாதுகாப்பு துறை இருக்கிற மாதிரி போலி பகுத்தறிவு தடுப்பு பிரிவு ஒன்னு தேவைன்னு இந்த குறிப்போட ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆஹா, ரொம்பவே ஒரு கடுமையான தொடக்கம். இந்த குறிப்போட மைய வாதத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா அது எப்படி ரெண்டு உணவு கலப்பட செய்திகளை ஒப்பிடுதுன்னு முதல்ல பார்க்கணும்.
சரி, அது என்ன ரெண்டு செய்திகள்?
ஒண்ணு வந்து திருப்பதி தேவஸ்தானம் சம்பந்தப்பட்டது.
ஓகே.
இன்னொன்னு நம்ம தமிழ்நாடு அரசு நடத்துற ஆவின் நிறுவனம் சம்பந்தப்பட்டது.
ஆவின், சரி.
இந்த ரெண்டு நியூஸையும் ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை ஆசிரியர் எப்படி கையாண்டாருங்கிறத வச்சு அறிவுசார் நேர்மையின்மை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த குறிப்பு முன்வைக்குது.
அதாவது இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி.
எக்ஸாக்ட்லி. நாம இங்க அந்த ஆசிரியரோட வாதங்களையோ அல்லது அந்த பத்திரிகையோ சரி தவறுன்னு தீர்ப்பு சொல்ல போறதில்ல. ஆனா அந்த குறிப்பு எப்படி அந்த வாதத்தை கட்டமைக்குதுன்னு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்போ அந்த முதல் கட்டத்துக்கே போயிடலாம். அந்த ரெண்டு செய்திகள் என்ன, கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
சொல்றேன். இந்த குறிப்பின்படி முதல்ல திருப்பதி லட்டுக்கான நெய்ல கலப்படம் நடந்ததா ஒரு செய்தி வருது.
ஆமா, இது பெரிய நியூஸ் ஆச்சே.
ஆமா, டெல்லியில இருந்து ஏதோ ஒரு கெமிக்கல் சப்ளை செஞ்சது கண்டுபிடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்பட்டதா அந்த செய்தி சொல்லுது. இதுவே ஒரு பெரிய விஷயம்.
நிச்சயமா. அப்போ ரெண்டாவது செய்தி?
ரெண்டாவது செய்தி நம்ம மதுரை ஆவினுக்கு சம்பந்தப்பட்டது.
ம்.
உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஒரு தனியார் கம்பெனி கிட்ட நாலு கோடி ரூபாய் மதிப்புல கிட்டத்தட்ட எண்பத்தொரு டன் வெண்ணெய் வாங்கியிருக்காங்க.
எண்பத்தொரு டன் பெரிய அளவாச்சே.
ஆமா, ஆனா அத நெய் தயாரிக்கிறதுக்காக எடுக்கும்போது பயங்கரமான துர்நாற்றம் அடிச்சிருக்கு.
ஐயையோ.
இதனால அந்த வெண்ணெய பயன்படுத்தவே முடியல. இது அரசு நிறுவனத்துல நடந்த ஒரு பெரிய குளறுபடி.
இப்பதான் இந்த குறிப்பு தன்னோட முக்கியமான வாதத்தையே ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். தினமலர் பத்திரிகையில இந்த ரெண்டு செய்திகளுமே வந்திருக்கு. ஆனா திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த பத்திரிகையாளர் கி வீரமணி தன்னோட பத்திரிகையில திருப்பதி நெய் கலப்பட செய்தியை மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டிருக்கார்.
ஓ,
ஆனா இந்த ஆவின் வெண்ணெய் செய்திய சுத்தமா இருட்டடிப்பு செஞ்சுட்டு தான் இந்த குறிப்பு குற்றம் சாட்டுது.
அப்போ ஒன்ன வெளியிட்டு இன்னொன்னு மறைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, இதுதான் அந்த அறிவு கலப்படம்ங்கிற வார்த்தைக்கான தொடக்கப்புள்ளி. யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
ரெண்டுமே உணவு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பொதுமக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய செய்திகள் தான். அதுல மாற்று கருத்தில்ல.
ஆமா.
ஆனா ஒண்ணுல சம்பந்தப்பட்டது திருப்பதி, இன்னொன்னுல சம்பந்தப்பட்டது திராவிட மாடல் அரசு நடத்துற ஆவின். இந்த ஒரு வித்தியாசத்தை வச்சுதான் செய்தி தேர்ந்தெடுக்கப்பட்டதா இந்த குறிப்பு ரொம்ப ஆணித்தரமா வாதிடுது.
ஒரு நிமிஷம், இதுல எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒருவேளை ஆவின் செய்திக்கு போதுமான ஆதாரம் இல்லாம இருந்திருக்கலாமே, இல்ல அந்த நியூஸ் கன்ஃபார்ம் ஆகாததால வெளியிடாம இருந்திருக்கலாமே. ஒரு பத்திரிகையாளரா அப்படி ஒரு முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்கே.
நல்ல கேள்வி. ஒருவேளை நீங்க அந்த பத்திரிகையாளரா இருந்தா அப்படிதான் யோசிப்பீங்க. அது நியாயமான கேள்வியும் கூட.
ம்.
ஆனா இந்த குறிப்பு அந்த வாதத்தை முறியடிக்க ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுது.
என்னது?
விகடன் மாதிரியான மற்ற பெரிய மீடியாக்கள் இந்த ஆவின் செய்தியை வெளியிட்டிருக்கு.
ஓ, மத்தவங்களும் கவர் பண்ணிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பால் முகவர்கள் சங்கம் அவங்க இது சம்பந்தமா சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடணும்னு அறிக்கை விட்டதையும் இந்த குறிப்பு பதிவு செய்யுது.
அப்போ இது வெறும் ஒரு காலியான செய்தி இல்ல.
நிச்சயமா இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த செய்தி ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட விவாதிக்கப்பட வேண்டிய பொது பிரச்சனையா இருந்திருக்கு.
அப்போ இந்த குறிப்பு சொல்றபடி ஆதாரம் இல்லாதது காரணம் இல்ல. மாறாக ஒரு செய்திய மத கண்ணோட்டத்தோட அணுகி ஏழுமலையானுக்கே நாமா அப்படின்னு தலையங்கம் எழுத்துற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு, இன்னொரு பக்கம் ஆவினுக்கு பட்டநாமம் அடிக்கப்படுறத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கிறது தான் அறிவு கலப்படம்னு இந்த குறிப்பு வாதிக்குது.
ஆமா, சரியா சொன்னீங்க. அதாவது பொதுநலனை விட சித்தாந்த விசுவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு.
ஆமா, அதாவது ஒரு பத்திரிகையாளரோட தராசுல பொதுநலன் ஒரு தட்டுலையும் சித்தாந்த சார்பு நிலை இன்னொரு தட்டுலையும் இருக்கும்போது சித்தாந்தம் இருக்கிற தட்டு கீழே இறங்கிடுதுன்னு இந்த குறிப்பு சொல்ல வருது.
இந்த தேர்வு மனசாட்சிப்படி எடுக்கப்பட்டதா இல்ல உள்நோக்கத்தோடு எடுக்கப்பட்டதாங்கிற கேள்வியை வாசகர்கள் மனசுல விதைக்குது.
கரெக்டா சொன்னீங்க.
சரி, அந்த ஆவின் விவகாரத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். குறிப்புல சில விவரங்கள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கிருபா ராம் டெய்ரி பிரைவேட் லிமிடெடுங்கிற கம்பெனி கிட்ட இருந்து தான் இந்த எண்பத்தி ஒரு டன் வெண்ணெய் வந்திருக்கு. மதிப்பு சுமார் நாலு கோடி ரூபாய்.
மைனஸ் பதினெட்டு டிகிரி குளிரில் வச்சிருந்தோம் கெட்டு போயிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, வெளியே எடுக்கும்போது கெட்டுப்போன வாசனை அடிச்சிருக்கு. இதுல ஒரு நடைமுறை சிக்கலையும் இந்த குறிப்பு சுட்டி காட்டுது.
என்ன சிக்கல்?
ஆவின் அதிகாரிகள் சொல்றதா ஒரு தகவல் வருது. வழக்கமா ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட இருந்து வெண்ணெய் வரும்போது அதை இறக்குறதுக்கு முன்னாடியே தரம் சரியா இருக்கான்னு செக் பண்ணணும்.
Quality check.
ஆமா, அப்பவே தரம் இல்லைன்னு தெரிஞ்சா லாரிய அப்படியே திருப்பி அனுப்பியிருக்கலாம்.
ரொம்ப சிம்பிள்.
ஆனா இங்க அது நடக்கலையா?
அதுதான் முதல் தவறு. அந்த முறையான பரிசோதனை நடக்கலைங்கிறாங்க.
அப்போ வெண்ணெயை இறக்கி ஸ்டாக்ல வச்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை தெரிய வந்திருக்கு.
ஆமா.
இப்போ அதை திருப்பி அனுப்ப முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த தனியார் கம்பெனி இதை மறுபடியும் ஏத்துக்குமாங்கிறதே சந்தேகம்தான்.
அவங்க ஏத்துக்கலைன்னா?
ஏத்துக்கலைன்னா இந்த நாலு கோடி ரூபாய் நஷ்டத்தை யார் ஏத்துக்கிறது?
இது அரசுக்கு நேரடியான நிதி இழப்பு இல்லையா?
நிச்சயமா. இது வெறும் உணவு கலப்படங்கிறத தாண்டி ஒரு நிர்வாக சீர்கேடு, அப்புறம் அரசுக்கான நிதி இழப்புங்கிற பரிமாணத்தையும் எடுக்குது.
அதனால தான் பால் முகவர்கள் சங்கம் சிபிசிஐடி விசாரணை கேக்குறாங்க.
ஆமா, இவ்ளோ பெரிய ஒரு விஷயத்த ஒரு முக்கிய பத்திரிகை எப்படி கவனிக்க தவறியது அல்லது கவனிக்க மறுத்தது என்பதுதான் இந்த குறிப்பு எழுப்பும் மில்லியன் டாலர் கேள்வி.
இந்த குறிப்புல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி வருது. அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டினால்தான் அதை திருத்திக் கொண்டு நல்ல பேர் வாங்க முடியும்.
ம் ஆழமான வரி.
ஆனா செய்தியை மூடி மறைக்கிறது மூலமா அரசுக்கு ஒரு தற்காலிக நல்ல பேர் வாங்கி கொடுக்க நினைக்கிறாங்க. இது அந்த அரசு மேல இருக்கிற உண்மையான அக்கறையின்மையே காட்டுதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
இது ரொம்ப முக்கியமான பார்வை. ஒரு உண்மையான ஆதரவாளன் என்பவன் தவறுகளை சுட்டிக்காட்டி சரி செய்வதற்கு உதவுபவனா, இல்ல தவறுகளை மூடி மறைத்து பெரிய ஆபத்துக்கு வழிவகுப்பவனா?
நல்ல கேள்வி.
இந்த குறிப்பு செய்தியை மறைப்பது என்பது ஒரு விதமான போலி விசுவாசம் சொல்லுது. அது அந்த அரசுக்கு நீண்ட காலத்துல நல்லதில்ல.
சரி, இந்த ஒரு உதாரணத்தை வச்சு மட்டுமே அறிவு கலப்படம்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்க முடியுமா? இந்த குறிப்பு தன்னோட வாதத்தை வலுப்படுத்த வேற ஏதாவது சொல்லுதா?
ஆமா, அங்கதான் இந்த குறிப்பு இன்னொரு படி மேல போகுது.
அப்படியா?
இந்த குற்றச்சாட்டை வலுப்படுத்த இன்னொரு சம்பவத்தையும் முன்வைக்குது. இது முதல் சம்பவத்தை விட இன்னும் சுவாரஸ்யமானது.
சொல்லுங்க, கேட்க ஆர்வமா இருக்கு.
அமலாக்கத்துறை விசாரணை வலயத்திலிருந்த திராவிட மாடல் அமைச்சர் கே என் நேரு.
ஓகே.
அவர் திருப்பதி கோவிலுக்கு நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்ததா தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு.
சரி, இது ஒரு பக்கம். இதற்கும் அந்த பத்திரிகைக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. இந்த குறிப்பின்படி அமைச்சர் நேரு நன்கொடை கொடுத்த இந்த செய்தியையும் கி வீரமணியோட பத்திரிகை வெளியிடவே இல்ல.
ஓ, அப்போ இங்கேயும் ஒரு செய்தி மறைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, இப்போ நீங்களே அந்த முரண்பாட்டை பாருங்க. முதல் விஷயத்துல திருப்பதிக்கு எதிரா ஒரு செய்தி, அதாவது நெய் கலப்படம்னு வந்தப்போ அத ஆர்வமா வெளியிட்டாங்க.
ம்.
இப்போ அதே திருப்பதிக்கு தங்களோட இயக்கத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர், அதுவும் பகுத்தறிவு பேசக்கூடிய இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் நன்கொடை கொடுக்கறாரு.
இது அவங்க சித்தாந்தத்துக்கே முரணான ஒரு விஷயமாச்சு.
ஆனா இந்த செய்திய அவங்க வெளியிடல.
அட ஆமா, இது ஒரு சரியான முரண்பாடு. ஒரு பகுத்தறிவு பேசுற பத்திரிக்கை திராவிட மாடல் அமைச்சர் எதுக்கு திருப்பதிக்கு போய் பணம் கொடுக்கணும், ஏற்கனவே அங்க மலை மாதிரி சொத்து குவிஞ்சிருக்கேன்னு கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா?
கேட்கணும். திருப்பதி நெய் கலப்படத்துல காட்டின அக்கறைய இந்த விஷயத்துல ஏன் காட்டலன்னு இந்த குறிப்பு கேள்வி கேக்குது.
சரியா அந்த இடத்துக்கு தான் வர்றீங்க. இந்த ரெண்டாவது உதாரணம் மூலமா அந்த குறிப்பு என்ன சொல்ல வருதுன்னா, இது ஏதோ தவறுதலா நடந்த ஒரு நிகழ்வு இல்ல. அப்போ
இது ஒரு தொடர்ச்சியான சித்தாந்தம் சார்ந்த தேர்வு, ஒரு ஐடியாலஜிக்கல் சாய்ஸ்.
விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது திருப்பதிக்கு எதிராக ஒரு செய்தி வந்தா அது எங்க சித்தாந்தத்துக்கு சாதகமானது, அதனால அதை வெளியிடுவோம்.
சரி.
அதே திருப்பதிக்கு எங்க சித்தாந்தத்தை சேர்ந்த ஒருத்தர் ஆதரவா செயல்பட்டா அது எங்க சித்தாந்தத்துக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், அதனால அந்த செய்திய மறைப்போம். இந்த இரட்டை நிலைப்பாடுதான் அறிவு நியாயமற்ற செயல்னு இந்த குறிப்பு கடுமையா விமர்சிக்குது.
அப்போ இந்த குறிப்போட வாதப்படி செய்தி வெளியிடுவதும் மறைப்பதும் பொதுநலனை அடிப்படையாக கொண்டிருக்கவில்லை.
இல்லவே இல்ல.
மாறாக தங்களது சித்தாந்தத்தை பாதுகாப்பதையும் எதிர்த்தரப்பு சித்தாந்தத்தை தாக்குவதையும் மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கு.
எக்ஸாக்ட்லி.
கெட்டுப்போன உணவு எப்படி உடலுக்கு கேடோ அதே மாதிரி இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருதலைப்பட்சமான பகுத்தறிவு சமூகத்துக்கு எந்த நன்மையும் செய்யாதுன்னு இந்த குறிப்பு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு முடியுது. குறிப்போட முடிவுரை ரொம்ப கடுமையா இருக்குமா?
ஆமா, ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையையும் ஆசிரியரையும் குப்பையில் எறிய வேண்டும்ங்கிற அளவுக்கு கடுமையான வார்த்தைகளோட இந்த குறிப்பு நிறைவடையுது.
சரி, இவ்வளவு விஷயங்களை அலசிட்டோம். இதிலிருந்து நீங்க, அதாவது நம்ம நேயர் என்ன எடுத்துக்கணும்?
<laughs> சொல்லுங்க.
நாம இங்க பார்த்தது எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு குறிப்புல இருந்த வாதங்கள் மட்டும்தான். இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா பொய்யான்னு தீர்ப்பு சொல்றது நம்ம வேலை இல்ல, அது முக்கியமோ இல்ல.
ஆமா.
ம் நம்ம நோக்கம் அது அல்ல. ஆனா ஒரு செய்தி எப்படி நமக்கு வந்து சேருது, அதுக்கு பின்னாடி என்னென்ன காரணிகள் இருக்கலாம்னு யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தொடக்க புள்ளி.
ஆமா, ஒரு ஊடகத்தோட நம்பகத்தன்மைங்கிறது அது எல்லா செய்திகளையும், அதாவது தனக்கு சாதகமான பாதகமான எல்லா செய்திகளையும் எப்படி சமநிலையோட கையாளுதுங்கிறத பொறுத்துதான் அமையுது.
சரிதான்.
இந்த சமநிலை தவறும்போது வாசகர்கள் மனசுல சந்தேகம் ஏற்படுறது இயல்பு. இந்த குறிப்பு அந்த சந்தேகத்தை ரொம்ப குட்டியான உதாரணங்கள் மூலமா விளக்குது. ஒரு வாசகரா நாமளும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு சொல்லுது.
அப்போ இந்த விவாதத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி விட்டுட்டு போறோம்.
ம்.
ஒரு செய்தியை நீங்க படிக்கும்போது எது உண்மையான பொதுநல அக்கறையோட சொல்லப்படுது, எது ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை முன்னிறுத்துறதுக்காக மட்டும் சொல்லப்படுதுன்னு ஒரு சராசரி வாசகரா நம்ம எப்படி பிரிச்சு பார்க்கறது?
இது ரொம்ப கஷ்டமான கேள்வி.
ஆமா.
எப்ப ஒரு விமர்சனம் ஆக்கப்பூர்வமானதா இருக்கு, எப்ப அது வெறும் ஒரு தலைபட்சமான தாக்குதலா மாறுது? இந்த கோட்டை நாம எங்க வரையறுக்கிற?